இன்றைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, வெக்கையா இருக்கு, மழை பெய்யுது, குளிரா இருக்கு, இதெல்லாம் எப்படி பிரெஞ்சில் சொல்றது? வாங்க இந்த வீடியோல முழுமையா பார்ப்போம். வானிலை நன்றாக இருக்கு என்றதை வந்து நான் பிரெஞ்சில் வந்து il fait beau சொல்லுவோம். Il fait beau. Il fait beau. இன்னைக்கு சூரியன் கதிரொளி எல்லாம் இருந்தா அப்படின்னு நான் சொல்லலாம். சூரியன் இருக்கு என்றதை வந்து il y a du soleil சொல்லலாம். Il y a du soleil. Il y a du soleil. வெக்கையாக இருக்கிறது, சூடாக இருக்கு அதை வந்து நான் பிரெஞ்சில் il fait chaud சொல்லுவோம். Il fait chaud. Il fait chaud. Chaud என்றால் வெக்கை, சூடு. Okay, il fait chaud. ஒரு சின்ன ஒரு குறிப்பு உண்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் il fait chaud மற்றும் il fait beau பார்த்து நாங்கள். ஓகே, அப்ப நீங்க அதுக்கு பிறகு பிரெஞ்சு படிக்க பார்த்தீங்கன்னா விளங்கி இருக்கும். Il fait என்றால் அவன் செய்கிறான் அர்த்தம். ஓகே, அவன் செய்கிறான் போதில் அது செய்கிறது அர்த்தம். ஓகே, அப்ப அது நாங்கள் பிள்ளையா என்று இல்லை, பிரெஞ்சில் வந்து அப்படித்தான் அதை நாங்கள் சொல்றது. வானிலையை நாங்கள் பற்றி கதைக்கும் பொழுது நாங்கள் il fait என்பதை தான் நாங்கள் பயன்படுத்துறது. அடுத்து மழை பெய்கிறது என்பதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் il pleut என்று சொல்றது. Il pleut. Il pleut. Il pleut. இந்த போட்டோவை பாருங்க. என்ன கிளைமேட் இதுல? வானிலை எப்படி இருக்கும்? அது எப்படி சொல்றது பிரெஞ்சில்? Il fait froid. Il fait froid. Froid. Okay, il fait froid என்றால் குளிராக இருக்கிறது. ஓகே, il fait froid. மேகமூட்டமாக இருக்கிறது என்றதை வந்து நான் பிரெஞ்சில் வந்து il y a des nuages சொல்றது. Il y a des nuages. Nuages என்றால் மேகங்கள். ஓகே, des nuages என்றால் மேகங்கள் அர்த்தம். Il y a des nuages. இல்லாட்டி நாங்கள் அதை வந்து c'est nuageux சொல்லலாம். C'est nuageux. C'est nuageux. பனி மூட்டமாக இருக்கிறது. ஓகே, நல்ல பனி பெய்யுது, அப்போ உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறது ஒன்றும் தெரியல, அந்த அளவுக்கு பனி பெய்யறத வந்து நாங்கள் il y a du brouillard சொல்றது. Il y a du brouillard. அந்த ப்ரூ ரு என்று சொல்றது. ஓகே, அந்த அடித்தொண்டையில இருந்து கதைக்கணும், அந்த எர் உச்சரிப்பு. அப்ப il y a du brouillard. Okay, அப்ப நாங்கள் வானிலையை பற்றி எப்படி சொல்றோம்னு நாங்கள் பார்த்து நாங்கள் இப்ப வந்து சில பருவ காலங்கள் எப்படி பார்ப்போம். பருவ காலங்கள் வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து les saisons அப்படின்னு சொல்றது. Les saisons. வசந்த காலம், பூக்கள் மலரும் காலத்தை வந்து நாங்கள் பிரெஞ்சில் le printemps சொல்லலாம். Le printemps. Okay, prin P முன்னுக்கு பார்த்தீங்கன்னா PREN, ஆங்கிலத்தில் ஸ்ப்ரிங், அதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த PREN வரும். ஓகே, நான் படிக்கும்போது அப்படிதான் ஞாபகம் வச்சுக்கொண்டேன். ஓகே, printemps என்றால் வசந்த காலம், ஸ்ப்ரிங். கோடை காலத்தை வந்து நாங்கள் l'été என்று சொல்றோம். L'été. Okay, été, l'été என்றால் சம்மர், l'été. இலையுதிர் காலம் l'automne.
L'automne. இலையுதிர்காலம் l'automne. Okay, அந்த எம் வந்து மௌனமாக வரும். எம் வந்து நாங்கள் வாசிக்கிறதில்ல. L'automne. குளிர்காலம் l'hiver. சுலபமானது. L'hiver, l'hiver சுலபமானது. L'hiver என்றால் குளிர்காலம். உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி. ஓகே, அப்ப இந்த போட்டோவை பாருங்கள். இந்த போட்டோல இப்ப என்ன காலம் எப்படி இருக்கு, ஓகே, என்ன மாதிரி காலம் இருக்கு என்றதை வந்து நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இது French Kalvi. நன்றி.